ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணானம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியமோகதஸ்தராணி தனாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோசி தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகளும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரசமகதாபிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமணிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமணதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோ முன்னால் கிளியறுத்தான் என்று வைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்தினை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு என்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து எத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே திவ்ய தேச வருகையிலே ஐம்பத்தி ரெண்டாவது திவ்ய தேசமாக நாம் திருப்புளிங்குடி என்ற திவ்ய தேசத்தை நாம் காண இருக்கிறோம். இது பாண்டிய நாட்டு திருத்தலத்திலே பனிரெண்டாவதாக இதை நாம் காண்கிறோம்.
நவ திருப்பதிகளிலே இதுவும் ஒன்று. பெருமாளுடைய திருநாமம் காய்ச்சின வேந்தன். புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் மலர்மகள் நாச்சியார், புளியங்கு புளியங்குடி வள்ளி. விமானம் வேதசார விமானம். தீர்த்தம் வருண தீர்த்தம், நிருதி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பிரத்யக்ஷம் நிருதிக்கும் வர்ணனுக்கும் தர்மராஜனுக்கும் பெருமாள் பிரத்யட்சமான பெருமாள் இவர். நம்மாழ்வார் பன்னிரெண்டு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திவ்யதேசம் இது. வரகுணமங்கை ஸ்ரீவரமங்கையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய நவத்திருப்பதிகளில் ஒன்றானது இது. இந்த இந்த திருத்தலத்தை பற்றி பிரம்மாண்ட புராணத்திலும் தாமிரபரணி வரலாற்றிலும் இதை குறிப்பிடப்பட்டுள்ளது. பெருமாள் காசினிவேந்தர் பூபாலர் என்று அழைக்கப்படுகிறார். நாச்சியார் திருவுருவங்கள் மிக பெரிது. எல்லா இடங்கள்லையும் பார்க்கக்கூடியதை விட இங்கே பெரிய அளவில் நாச்சியாருடைய உபய நாச்சியார்களுடைய திருவுருவம் கருவறையில் மிக பெரிதாக இருக்கும். கருவறையை சுற்றி பெருமாளை சுற்றி வரும்போது வடபுறத்தில் ஒரு சிறு சாளரமாக இருக்கும். அதிலிருந்து பெருமாளுடைய பாத சேவையும் நாம் அனுபவிக்கலாம் இந்த திருத்தலத்தில் என்பதை கூறி ஆழ்வார் பாசுரங்களை நாம் இப்பொழுது காண்போம். எல்லா உறவின் காரியமும் தமக்கு குறையில்லாமல் அருளுமாறு ஆழ்வார் எம்பெருமானை வேண்டுகிறார். பண்டை நாளாலே நின் திருவருளும் பங்கயத்தாள் திருவருளும் கொண்டு நின் கோயில் சீத்து பல்படிக்கால் குடி குடி வழிந்தாடச் செய்யும் தொண்டரர் கருளி சோ அருளி சோதியாய் திறந்துள் தாமரை கண்களால் நோக்காய் தென்திரை பொருநல் தன்பனை சூழ்ந்த திருப்புளிங்குடி கிடந்தானே. குடிக்கிடந்தாக்கஞ்செய்து நின் தீர்த்த அடிமை குற்றவேல் செய்து உன் பொன் அடிக்கடவாதே வழிகொள்கின்ற அடியரோ கர் அடியர்கோ அடியரோர் கருளி நீ ஒரு நாள் படிக்களவாக நிமிர்த்த நின் பாத பங்கயமே தலைக்கணியாய் கொடிக்கொம்பல் புதின் பொன்மதில் சூழ் குளிர்வயல் சோலை திருப்புளிங்குடி கிடந்தானே. கிடந்த நாள் கிடந்தாய் எத்தனை காலம் கிடத்தி உன் திருவுடம்பசைய தொடர்ந்து குற்றேவல் செய்து தொல்லடிமை வழிவரும் தொண்டர் தொண்டரோர் கருளி தடங்கொள் தாமரை கண் விழித்து நீ எழுந்து உன் தாமரை மங்கையும் நீயும் இடங்கொள் மூவுலகும் தொலை இருந்தருளாய் திருப்புளிங்குடி தா குடத்தானே.
புளிங்குடி கிடந்த வரங்கு வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தை அகங்கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கருளி நலிந்த சீருலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்றார்ப்ப ப பளிங்கு நீர் முகிலின் பவழம்போய் கனிவாய் சிவப்ப நீ நாரணவா காணவாராயே. பவழம்போல் கனிவாய் சிவப்ப நீ காண வந்து நின் பல்நிலா முத்தம் தவழ் கதிர் முறுவல் செய்து நின் திருக்கண் தாமரை தயங்க நின்றருளாய் பவளனன் பலர்கீழ் சங்குரை பெருள பொருநல் தன் திருப்புளிங்குடி கிடந்தாய் கவளமா மாகளிற்றின் இடர் கெடத் தடத்து காய்ச்சின பறவையூர் தரா ஊர்ந்தானே. காய்ச்சின பறவையூர்ந்து பொன்மலையின் மீமிசை கார்முகில் போல மாசின மாலி மாலிமான் என்றங்க அவர் படங்கண்ணன்று முன்னின்ற காய்ச்சின வேந்தே கதிர்முடியானே கலிவயல் திருப்புளிங்குடிக்காய் காய்ச்சின ஆழி சங்கு வாழ்வில் தண்டேந்தியம் இடர்கடியாளே. எம்மிடர் கடிந்து இங்கெனையான் ஆளே இமைவர் தமக்கும் ஆங்கனையாய் செம்மடல் மலரும் தாமரை பவளத்தன் திருப்புளிங்குடி கிடந்தாய் நம்முடைய அடியவர் கவ்வை கண்டுகந்து நாம் கழித்துள்ள நலம் கூற இம்மட உலகர் உலக இம்மட உலகர்கான நீ ஒரு நாள் இருந்திடாய் எங்கள் கண்முகப்பே. எங்கள் கண்முகப்பே உலகர்கள் எல்லாம் இணையடி தொழுதெழுந்திரஞ்சி தங்கள் அன்பாரத் தமது செய் சொல்வளத்தால் தலைத்தலை சிறந்து பூச்சிப்ப திங்கள் சேர் மா மாடத் திருப்புளிங்குடியாய் திருவைகுந்தத்துள்ளத்தாய் தேவா இங்கன்மா ஞாலத்தில் அதனருளும் ஒரு நாள் இருந்திடாய் வீட்டிடங்கண்டே. வீட்டிடங்கொண்டு வியன்கொள்மா ஞால ஞாலத்தினருளும் இருந்திடாய் அடியோம் போற்றி ஓவாதே கண்ணினை குளிர புதுமலர் அகத்தை பருக சேற்றின வாழை சென்னூல் சென்னல்லூடுகளும் செம்பனை திருப்புளிங்குடியாய் கூற்றமாய் அரசர் குலமுதல் அறிந்த கொடுவினை படைகள் வல்லானே. கொடுவினை படைகள் வல்லையாய் அமரர் கிடர்கிட அசுரர் அசுரர் கிடர்செய் கடுவினை நஞ்சே என்னுடை அமுதே கலிவயல் திருப்புளிங்குடியாய் வடிவினையில்லா மலர்மகள் மற்ற நிலமகள் பிடிக்குமெல் நடிகை கொடுவேனை கொடுவேலினையே கொடு கொடு கொடுவினையேனும் பிடிக்க நீ ஒரு நாள் கூவுதல் வருதல் செய்யாயே. கூவுதல் வருதல் செய்தாய் என்று குறைகடல் கடந்தவன் தன்னை கடைந்தவன் தன்னை மேவினன் கமர்ந்த வியன்புணல் பொருளால் பொருநல் வழுதிநாடன் சடகோபன் நாவியல் பாடல் ஆயிரத்துள்ளும் இவைமோர் பத்தும் வல்லார்கள் ஓவுதலின்றி உலகமூன்றழந்தான் அடியினை உள்ளத்தோர் வாரே.
என்று நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இதில் நம்மாழ்வாரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வார் புளி திருப்புளி ஆழ்வாருக்கு கீழே, அதாவது புளிய மரத்துக்கு கீழே நிஷ்டையில் அமர்ந்துட்டார். மற்ற ஆழ்வார்களெல்லாம் எல்லா திவ்ய தேசங்களுக்கும் போய் போய் பாடினார். ஆனால் நம்மாழ்வாருக்கு ஒரு ஏற்றம் என்னென்னா, அவர் எந்த திவ்ய தேசத்துக்கும் போகலை. அவர் இருந்த இடத்திலே இருந்தார். எல்லா பெருமாளும் வரிசை கட்டி அவர் முன்னால் நின்று அவருக்கு அவரிடம் பாசனம் வாங்கி கொண்டு சென்றார்கள். அந்த புளிய மரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய பெருமாளை கூட அவர் போய் பார்க்கல. ஆதிப்பிரான்னு பேர் அங்கே. உண்மையிலேயே ஆழ்வார் திருநகரி கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு தடவை போகணும். அந்த ஆழ்வார் திருநகரி போயிட்டோம்னா இங்கே உள்ள அத்தனை பே ஒன்பது தவ திருப்பதிகளையும் சேவிச்சிடலாம். அந்த பெருமாளை பார்க்கும்போது அடியனுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறேன். உள்ளே போகும்போது அந்த நிலை கொள்ளாமல் அந்த நிலை முழுதுமாக நிரம்பி தெரிவார் பெருமாள். அங்கே கோயிலுக்குள்ளே போகும்போது அந்த நிலம் முழுதுமாக பெருமாள் தெரிவார். ஐயா பெருமாள் வா வான்னு நம்மளை அழைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்வார், அந்த நின்ற ஆதிப்பிரான் இருக்க மற்ற தெய்வம் நாடுகிறேன்னு ஆழ்வார் பாசுரம். அந்த பெருமாளை பார்த்தாச்சுன்னா வேறு தெய்வத்தையே சேவிக்கவே தோணாது. பெருமாள் வேறு பெருமாளை கூட சேவிக்க தோணாது. அந்த மாதிரி அம்சமாக அந்த நிலை நிலை முழுதும் நிரம்பினவராக இருப்பார். நம்ம போனோன்னா நம்மளை வரவேற்கிற மாதிரி தெரியும் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாள். அந்த பெருமாளை கூட அந்த சன்னதியில் கூட பெருமாள் நம்மாழ்வார் போய் சேவிக்கலை. அந்த பெருமாள் கூட இவர்கிட்ட போய்தான் பா பாசுரம் வாங்கிட்டு போனார். அந்த ஏற்றம் நம்மாழ்வாருக்கு ஆழ்வார்கள்லேயே என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாதே இறைவா நீதாராய் பறையலோரம் பாபா. இற்றைக்கும் ஏழில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்சேவோம் மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.